සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏடிவிஎல் ஸ்டைல்ஸினூடாக ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே நான் இந்த வெனவா தொடர்பாக நான்கு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தால் தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். ரைட், ஏற்கனவே நாங்கள் பார்த்த வீடியோவில் கரணவா என்ற சொல்லை கொண்டு வந்து வெனவான்ற சொல்லையும் கொண்டு வந்து இந்த கரண வெனவாவோட லூவை சேர்த்தா வெனவா லூ, வெனவாத, வெனவானம், வெனவா தமா, வெனவா வகே, வெனவா நே என்று நாங்கள் படிச்சிருந்தோம். அதே மாதிரி கரணவா லூ, கரணவாத, கரணவானம், கரணவா தமா, கரணவா வகே, கரணவா நே, இந்த விஷயங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்களோட நாங்கள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி இந்த வெனவா கரணவா என்ற சொல்லை வச்சு தான் நான் ஏற்கனவே படிப்பிச்சிருந்தேன். இந்த வெனவா கரணவாவில் இப்போ வெனவான்ற சொல்லல வே ந வா இருக்குது, கரணவாவில் க ர ந வா இருக்குது. இப்போ இந்த இடத்துல இந்த வாவை வெட்டினால் கரண என்று இருக்குது, இந்த இடத்துல வெனவாவில் வாவை வெட்டினால் வென என்று இருக்குது. இப்போ இன்னும் நவாவையும் வெட்டி காட்டியிருந்தேன் ஏற்கனவே. சரி, இப்போ நாங்கள் இந்த வாவை மட்டும் வெட்டி, இந்த வெனன்றதுல வாவை மட்டும் வெட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இருபத்தி ஒரு டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்னு சொல்லி. ஏற்கனவே நான் இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருந்தேன். மிச்சம் நமக்கு பதினஞ்சு டெக்னிக்ஸ் இருக்குது. இன்றைக்கு நான் இந்த பதினஞ்சில் ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்க்குறீங்கடா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது லண்டன் நண்பர்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லண்டன் நண்பர்களுக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. Let's go to the video. Right, நாங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி தந்த இந்த லூ, த, நம், தமா, வகே, நே இது இவ்வளவும் எங்கே பயன்படுத்துகிறேன்னு சொன்னால், இது இவ்வளோத்தையும் நாங்கள் பயன்படுத்துறது எங்கன்னு சொன்னால் இந்த நவாண்டு முடிகிற இடத்துல விளையாட்டு தானே. வெனவா லூ, வெனவா த, வெனவா நம், வெனவா தமா, வெனவா வகே, வெனவா நே இப்படி வருது. சரிதானே? இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது இந்த வெனவா இருக்குது தானே, இந்த வெனவாவில் இந்த வாவை வெட்ட போகிறேன். வெட்ட என்ன இருக்குது? வென இருக்குது. இங்கே பாருங்கள், விஇஎன்ஏ இருக்குது. இந்த வாவை வெட்ட போகிறேன். வெட்டியாச்சா? கரணவாவில் வாவை வெட்டியாச்சு. இப்போ என்ன இருக்குது? கரணன்றது இருக்குது. இங்கே கேஏஆர்ஏ என்ஏ டபிள்யூ, இந்த டபிள்யூ இந்த வாவை தான் வெட்டுறது. வெட்டினா கரணன் இருக்கா? இந்த இடத்துல கரணன் இருக்குது. இந்த இடத்துல வெனன் இருக்குது. இதை நாங்கள் வெட்டி போட்டே பார்ப்போம். ரைட், இந்த வாவையும் வெட்டியாச்சு. இப்போ வெனன் இருக்குது, இந்த இடத்துல கரணன் இருக்குது. வெனன்னு சொன்னால் இதுக்கு மீனிங் என்ன தெரியுமா? ஆகுற என்று சொல்கிறோம். ஆகுற ஆகுற. இப்போ இந்த இடத்துல நான் கதைக்கிற பாஷை தான் படிச்சு தரேன், எழுதுகிற பாஷை இல்லைன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரிதானே? இது இப்படி வராது, ஆகுகின்றன்னு தான் வரும். நீங்கள் என்ன ஆகுற என்று எழுதுறேன்லாம் நல்ல புத்திசாலிகள் இருக்கிறாங்களே நம்மளோட சேனல்லையும். இப்போ அவங்க இப்படி கேள்வியெல்லாம் கேட்பாங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரியா? ஆகுறேன்னு சொல்கிறேன், நான் கதைக்கிற பாஷை தான் சொல்கிறேன். இப்போ இந்த கிரணன்னு சொன்னால் செய்கிற, செய்கிற என்று சொல்கிறோம், அதுதான் இந்த கரணை. இந்த வெனன்னு சொன்னால் ஆகிற, நடக்கிற என்ற மீனிங்கை தரும். சரிதானே? இது செய்கிற அல்லது ஆக்குறன்னு வரும். ஆக்குற, ஆக்குறன்னு சொன்னால் ஆக்குற, ஏதாவது ஒன்றை ஆக்க செய்கிற, செய்ய செய்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறது ஆக்குறன்னு சொல்லி. சரிதானே? அப்போ வென கரணன்னு இருக்குது. இப்போ இந்த லூத நம் தமா இதெல்லாம் இல்லாமல் நான் இப்போ உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை சொல்லித்தர போகிறேன். சரிதானே? ரைட். இப்போ இதெல்லாம் நான் வெட்டிடுவோம். வெட்டி போட்டு இந்த வினையில இருந்து ஆறு சொல்லி தந்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த ப பதினஞ்சுலேருந்து கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரைட். முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் வட்ட, விஏ டிஏ, வட்டன்னு உச்சரிக்கணும். இதை வடன்னு உச்சரிக்கக்கூடாது. சரிதானே? வடைண்டா சாப்பிட்ற வடையாக போயிடும். சரிதானே? இது வட்டை. வட்டை என்று சொன்னால் இந்த சுற்றும் இருக்கும் சுற்றளவுக்கு நாங்கள் சுற்றுறதுக்கு நாங்கள் சொல்கிறது வட்டைன்னு சொல்கிறது. சரிதானே? இப்போ வட்டப்பீட்டைன்னு சொன்னால் அக்கம் பக்கம்னு சொல்ல போக்குள்ள வட்டப்பீட்டைன்னு வரும். இது வட்டைன்னு சொன்னால் இந்த வட்ட ரவுமு, இந்த ரவுனுக்கு நாங்கள் அந்த சுற்று வட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டு இந்த சுற்றுக்கு தான் நாங்கள் வட்டைன்னு சொல்கிறது. இப்போ இந்த வட்டையை, இந்த சுற்று வட்டைன்னு இருக்கிற வட்டையை வெனவட்டை என்று சொல்லி எடுத்திருக்கிறோம். வெனவட்டைன்னு சொன்னால் ஆகுவதற்கு, தற்கு, ஆகுவதற்கு වෙනවට. ඔයා ඩොක්ටර් කෙනෙක් වෙනවට මම කැමති නෑ. ඔයා நீங்க டாக்டர் කෙනෙක් ஒரு டாக்டர் වෙනවට ஆகுவதற்கு, நீங்க டாக்டர் ஆகுறீங்க தானே, அப்படி ஆகுறதுக்கு நான் விருப்பம் இல்லை. நீங்க டாக்டர் ஆகுது මම ඉංජිනේර ඔයා ඉංජිනේරු කෙනෙක් වෙන්න තමයි මම කැමති. ඩොක්ටර් කෙනෙක් වෙනවට මම කැමති නෑ. ඉංජිනේරු වෙනවට තමයි කැමති. ඉංජිනේර් ආகிறது වෙනවට, ඉංජිනේර් වෙනවට, ඉංජිනේර් ආகுவதற்கு තමා කැමති தான் விருப்பம். இன்ஜினியர் වෙනවට තමා කැමති. டாக்டர் වෙනවට කැමති නෑ. டாக்டர் ஆகுவதற்கு விருப்பம் இல்லை. விளங்குதா? அந்த தர்க்குன்னு பயன்படுத்துறோம், அதான் வட்ட. சரிதானே? ඔයා මේක කරනවට මම කැමති නෑ. කරනවට, කරනවාன்னு சொன்னா செய்யறது. அப்ப நீங்க இந்த விஷயத்தை செய்கிறது, செய்கிறது, இந்த விஷயத்தை செய்கிறது, அந்த ரதுன்னு வருது, அந்த அந்த செய்யறதுக்கு செய்யறதுன்னு சொல்றோம். කරනවට. ඔයා මේ වැඩ කරනවට මම කැමති නෑ. ඔයා මේ වැඩ කරනවට මම කැමති නෑ. நீங்க இந்த வேலை செய்யறதுக்கு நான் விருப்பம் இல்லை. செய்யறதுக்கு தெற்கு, தெற்கு தனது செய்வதற்கு, சரிதானே? அந்த தெற்கு தான் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். அப்போ ஆகுவதற்கு, செய்வதற்கு, நடப்பதற்கு அப்படின்ற மீனிங்கை இது தந்துடும். அப்போ இந்த வென வட்ட என்ற சொல் தெற்கு அப்படின்ற மீனிங்கை தருது.
வேணுதானே? அதே மாதிரி இப்போ இந்த வினையோட இன்னொரு சொல்ல நாங்கள் என்ன செஞ்சு பார்ப்போம், சேர்த்து பார்ப்போம். அதாவது வென தரம் என்ற ஒரு சொல்ல எடுப்போம். தரம், தரம் எடுத்துக்கொள்ளும். டிஹெச்ஏஆர்ஏஎம் தரம். தரம்னு சொன்னால் அளவுன்ற அர்த்தம். சரிதானே? அளவு. இது எந்த அளவு தெரியுமா? இந்த அளக்கிற அளவு இல்லை, கண்ணுக்கு தெரியாத ஒரு அளவுக்கு நாங்கள் தரம் என்று சொல்லுவோம். என்ன அளவு? இப்போ உங்களோட அளவுக்கு எனக்கு அறிவில்லை அப்படி சொல்லுவோம் தானே. உங்களோட அளவுக்கு எனக்கு அறிவில்லைன்னு சொல்லுவோம். ஒயா தரம் மட்ட மொழையாக்குனே, ஒயா தரம் மட்ட புத்தியாக்குனே, உங்களோட அளவுக்கு நான் படிக்கல, ஒயா தரம் அங்கே இகனகனே. அந்த அளவை நிறுத்து பார்க்கலுமா? எத்தனை கிலோ ஒரு படிச்சிருக்காருன்னு பார்க்கலுமா? பார்க்கலாது. எத்தனை மீட்டர் படிச்சிருக்காருன்னு பார்க்கலுமா? பார்க்கல. இந்த அளக்க முடியாத, நிறுக்க முடியாத, கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு நாங்கள் சொல்றது தரம்னு சொல்றது. சரிதானே? அப்போ வென தரம்னு சொன்னால் ஆகிற அளவு. என்னது? நான் இந்த அம்மாவுக்கு இந்த தூங்குறதுக்கு ஒரு நல்ல பஞ்சு மெத்தையோடு வாங்கி கொடுத்தேன். அம்மா தூங்கணுன்றதுக்கான, அம்மா கொஞ்சம் வயசு, அம்மா தூங்குறதுக்கு ஒரு பஞ்சு மெத்தையோடு வாங்கி கொடுத்தேன். அப்போ அம்மா அந்த சந்தோஷப்படுற அளவை என்னால் நினச்சி பார்க்க முடியாது. අම්මා සතුටු වෙන තරම් මට හිතා ගන්න බෑ. අම්මා සතුටු වෙන තරම්, அம்மா சந்தோஷப்படுற அளவு මට හිතා ගන්න බෑ. என்னால் நினச்சி நினச்சி கொள்ள முடியலை. அப்போ කරන தரம்னு சொன்னால் செய்கிற அளவு. ඔයා වැඩ කරන තරම් කවුරුත් වැඩ කරන්නේ. நீங்கள் வேலை செய்கிற அளவு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதை அளக்க முடியாது. அந்த அளக்க முடியாத அளவுக்கு நாங்கள் தரம்னு சொல்லுவோம். அப்போ வெனவாட்ட வென தரம்னு சொல்லி ரெண்டு இந்த இடத்துல நாங்கள் படிச்சிருக்கிறோம். அப்போ இந்த விஷயங்கள் தெளிவாக வழங்கியிருக்கும். வெனவாட்ட ஆகுவதற்கு, கரணவாட்ட செய்வதற்கு. அதே மாதிரி வென தரம் ஆகிற அளவு, கரண தரம் செய்கிற அளவு. இது வழங்கிட்டு தானே. இப்போ நான் உங்களுக்கு இன்னொன்று படித்து தரப்போகிறேன். என்னென்னு சொன்னால் கங்ன்னு ஒன்றை படித்து தரப்போகிறேன். கண், கண். இதை இந்த என் சவுண்ட் இருக்குது தானே, இது நமக்கு கேட்கும்போது ஜி சவுண்டாக கேட்கும், இங்குண்டு கேட்கும். சரிதானே? கங்குண்டு கேட்கும். இப்போ கணன்னு சொன்னால் காது, கங்குன்னு சொன்னால் காதுகள் அர்த்தம். கங்குன்னு சொன்னால் காதுகள் அர்த்தம். இப்போ நாங்கள் இந்த வினை சொல்லோட கண்ணை சேர்த்தா வென கங் என்று சொன்னால் வரைன்ற மீனிங்கை தரும். வெனக்கங் என்னது? සතුටු වෙනකන්, තරහ වෙනකන්. තරහ වෙනකන් මම දන්නේ නැහැ. கோபம் போகிற வரைக்கும் எனக்கு தெரியாது, போகின்ற வரைக்கும். தானே? இந்த கங்குன்னு சொன்னால் வரைக்கும். எந்த ஒரு வினை சொல்லோடையும் நீங்கள் இதை சேர்க்கலாம். என்னது? இப்போ உதாரணமாக நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த கனவா புனவா போடுறது, கனவாட்டை சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்றதற்கு. சரிதானே? அப்போ பொன கணத்தரம் சாப்பிட்ற அளவு. ஏயா கணத்தரம் காட்டවත් කන්න බෑ. அவர் சாப்பிட்ற அளவு யாராலையும் சாப்பிட முடியாது, ஏன்னா அதை அளக்க முடியாது, பெரிய அளவு அது. சரிதானே? அப்போ කනකන් சாப்பிடும் வரைக்கும், මම කනකන් ඉන්න, நான் சாப்பிடும் வரைக்கும் இன்னு இரு இருங்க. அப்போ දෙක වෙනකන් ඉන්න, දෙක වෙනකන් ඉන්න. யார்கிட்டயாவது சொல்கிறாங்க என்ன தெரியுமா, நம்ம இன்றைக்கு எங்கே போகிறோம்னு தெரியுமா? நாங்கள் இன்றைக்கு லோகாந்தே பார்க்க போகிறோம். லோகாந்தேன்னு சொன்னால் உலக முடிவு இருக்கிற இடத்துக்கு சொல்கிறது. இந்த உலக முடிவை பார்க்க போகிறோம்னு சொல்ல போகல, அப்போ அது லோகாந்தே பலாண்டியானவான்னு சொல்கிறது. லோகாந்தே பலாண்டியானவான்னு சொல்ல போகல, அப்போ போவோம்னு சொல்கிறாங்க. எப்பா எப்பா දෙක වෙනකන් ඉන්න. දෙක என்றா ரெண்டு, சரிதானே? දෙකண்டா ரெண்டு. දෙක වෙනකන් ඉන්න ரெண்டு மணி ஆகும் வரைக்கும் இருங்க. இந்த மணிக்கு நாங்கள் ரெண்டு වෙලාව දෙක වෙනකන් ඉන්න, දෙක වෙලාව වෙනකන් ඉන්නன்னு சொல்ல தேவையில்லை. දෙකன்னு சொன்னால் ரெண்டுன்னு அர்த்தம். දෙක වෙනකන් ඉන්න ரெண்டு மணி ஆகுங்காட்டியும் இருங்க. තුන වෙනකන් ඉන්න மூணு மணி ஆகுங்காட்டியும் இருங்க. හෙට වෙනකන් ඉන්න. හෙටன்னு சொன்னா என்ன அர்த்தம்? හෙට හෙටன்னு என்ன அர்த்தம்? හෙට හෙටன்னா நாளைக்கு. හෙට වෙනකන් ඉන්න விளைச்சா ඊළඟ සතිය වෙනකන් ඉන්න, அடுத்த கிழமை ஆகும் வரைக்கும், වෙනකන් ஆகும் வரை. அப்போ அந்த வரையத்தான் நாங்கள் சொல்றது. அப்போ கரணையோட கண்ணை போட்டால் கரணக்காங் செய்யும் வரைக்கும். கரணக்காங் பொட்டா கிண்டகோ. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போயிருக்கிறோம், சரிதானே? ஹாஸ்பிட்டலுக்கு போய் இருக்கும்போது என்ன சுகமாயிருவாங்களா சுகமாயிருவாங்களா என்று சொல்லி ஒருத்தர் வந்து கரைச்சப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்போ டாக்டர் என்ன சொல்றாரு? ஆப்ரேஷன் கரணக்காங் ඉන්න, ஆப்ரேஷன் கரணக்காங் செய்யும் வரை, ஆப்ரேஷன் செய்யும் வரைக்கும் இருங்க. ஆப்ரேஷன் කරනකන් ඉන්න. நீங்கள் ஒரு கேரேஜுக்கு போகிறீங்க, வாகனம் உடைஞ்சு போயிட்டுது. வாகனம் உடைஞ்சு போகிற சந்தர்ப்பத்தில் என்ன சொல்கிறாங்க? என்ன இப்போ தருவீங்களா? පොඩ්ඩක් රිපෙයාර් කරනකන් ඉන්න. පොඩ්ඩක් கொஞ்சம், ரிப்பேர்ன்றது இங்கிலீஷ், කරනකන් செய்யும் வரைக்கும், ரிப்பேர் செய்யும் வரைக்கும். அப்போ அந்த வரைக்கும்ன்றதுக்கு நாங்கள் வரை வரைக்கும்ன்றதுக்கு நாங்கள் கங்ன்றது போட்டிருக்கோம், சரிதானே? அதே மாதிரி இன்னொன்று நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் தே. தே இதில் பன்மை தேவால்னு வரும். தேவால் தேவால்னு சொன்ன தேன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை குறிக்கும். தேவால்னு சொன்னால் இந்த விஷயங்கள் அப்படின்றது குறிக்கும், சரியா? இப்போ வெனதே என்று சொல்ல போகல நாங்கள் இத்தாண்டு பயன்படுத்துகிறோம். இத்த அல்லது விஷயத்தை. இந்த சந்தர்ப்பம் இத்த அல்லது விஷயத்தைன்றது தான் தேன்னு பயன்படுத்துறது, விளையாட்டு தானே? இப்போ සතුටු වෙන දේ, ආ අද වෙන දේ බලාගන්න. අද වෙන දේ இன்றைக்கு ஆகிறத்த, ஆகிறதுக்கு වෙනවා, ஆகிறத்த அந்த இத்தத்தை தான் இந்த தேன்னு சொல்றது. அப்ப ஏதோ ஒரு விஷயம் ஒன்று நடக்க போகுது, அந்த விஷயத்தை தான் சொல்றது. அது அடுத்து அந்த விஷயத்தைன்னு சொல்ல போகல அந்த மாதிரி சொல்ற. தேவால்னு விடயங்கள், ஆகுபவைகள் என்று சொல்ல போகல தேவால்னு வருது. அப்ப වෙන දේවල්னு சொன்னா ஆகிற விடயங்கள். ඔෆිස් එකේ වෙන දේවල් මට හිතා ගන්න බෑ. ඔෆිස් එකේ වෙන දේවල්, ඔෆිස්ல நடக்கிற விஷயங்கள், தேவல் விஷயங்கள் விளங்குதானே? விஷயங்கள் இது பன்மை. ஆஃபீஸுக்கே වෙන දේවල් මට හිතා ගන්න බෑ. ඔෆිස්ல நடக்கிற விஷயங்களை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல. அந்த விஷயங்களுக்கு நாங்கள் தேவால் என்று சொல்லுவோம். சரிதானே? அப்போ விஷயத்துக்கு அல்லது இத்தன்னு சொல்றதுக்கு நாங்கள் தேன்னு சொல்றோம். மம கரண தே, நான் செய்யறத்த. மம கரண தே மம கரணவா. மம கரண தே, கரண தே, கரண தே செய்யறத்த, செய்கிற விஷயத்தை, நான் செய்கிற விஷயத்தை நான் செய்வேன். அப்போ மம கரண தே மம கரணவா, நான் செய்யறத்த செய்வேன். அந்த செய்யறத்த செய்வேன் சொன்னாலும் தான், செய்கிற விஷயத்தை செய்வேன் சொன்னாலும் ரெண்டும் ஒன்று தான். இது ரெண்டுக்கு நாங்கள் தே தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ இது பன்மையாக வர மாதிரி இருந்தால் தேவால். என்ன பன்மை தெரியுமா? இந்த இத்த பவைகளும் இந்த விஷயத்தை விஷயங்களும் வரும். இல்லை தானே? மம கரண தேவால் ஒயாட்ட கரண்ண பே. மம கரண தேவால் நான் செய்கிற விடயங்கள், விஷயங்கள், நான் செய்பவைகள் அல்லது நான் செய்கிற விஷயங்கள். விளங்குதானே? நான் செய்கிற விஷயங்கள் உங்களால் செய்ய முடியாது, நான் செய்பவைகளை உங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்ல போகல மம கரண தேவல் ஒயாட்ட கரண்ண பே. மம கரண தேவல் விளங்குதானே? அப்போ நான் செய்கிற விஷயத்தை உங்களால் செய்ய முடியாது அல்லது நான் செய்கிறத உங்களால் செய்ய முடியாது என்று சொல்லும்போது, இப்போ உதாரணமாக நான் செய்கிறத உங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்லுவேன். உதாரணமாக இந்த நான் நான் அந்த மூக்கை ஆட்டுவேன். சரிதானே? அந்த மூக்கை ஆட்டுறதை உங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது மம கரணதே ஒயாட்ட கரண்ண பே, நான் செய்கிறத உங்களால் செய்ய முடியாது. அந்த தேன்னு சொன்னால் இத்த அல்லது விஷயத்தைன்னு வந்திருக்குது. விளங்குதானே? அப்போ கரணவாட்டை செய்வதற்கு, வெனவாட்டை ஆகுவதற்கு, வெனதரம் ஆகிற அளவு, கரணதரம் செய்கிற அளவு, வெனகாங் ஆகும் வரை, கரணகாங் செய்யும் வரை. அப்ப வெனதே ஆகுபவை ஆகிறத்த அல்லது ஆகிற விஷயத்தை, கரணதே செய்யறத்த அல்லது செய்கிற விஷயத்தை. அப்ப வெனதேவால் ஆகிற விடயங்கள் அல்லது நடக்கிற விடயங்கள், கரணதேவால் செய்கிற விடயங்கள். அப்ப இதுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்ன செஞ்சு கொள்ளலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு தெளிவாக இது விளங்கிச்சு தானே? இந்த விளக்கம் விளக்கிறோம். ஒன்று ரெண்டு மூன்று நாலு படிச்சிருக்கிறோம். ரைட். அஞ்சாவதா இன்னொன்றை படிப்போம் நாங்கள். சரிதானே? அஞ்சாவதா இன்னொன்று படிப்போம். என்னன்னு சொன்னால் இங்கே போடுவோம் என்ன. இப்போ எக்கன்னு ஒன்று இருக்குது. எக்க எக்கன்னு சொன்னா ஒன்றுன்னு அர்த்தம். எக்கண்டா ஒன்று அர்த்தம். இப்போ இந்த வெனேக்கன்னு சொன்னா இந்த இத்தன்ற சந்தர்ப்பத்தில், இந்த இத்தன்ற சந்தர்ப்பத்தில் வெனேக்கன்னு பயன்படுத்தலாம். சரியா? நடக்கிறத்த வெனேக்க, நடக்கிறத்த அந்த இத்தன்னு சொல்லி சரியா சொல்லும்போது இந்த இதைத்தான் வரும். இத்த நடக்கிறத பாருங்க, வெனேக்க பலன்னு நடக்கிறத பாருங்க, ஹினா வெனேக்க பலன்னு சிரிக்கிறத பாருங்க, கணேக்க பலன்னு சாப்பிட்றத பாருங்க, கரணேக்க பலன்னு என்னது செய்யறத பாருங்க. விளங்கி தானே? அப்ப யா துவனேக்க பலன்னு அவர் ஓடுறத பாருங்க. இந்த இத்தன்னு சொல்றதுதான் இந்த எக்க.
இதே ஏதாவது ஒரு விஷயத்தை குறிக்கும். விளையாட்டு தானே? இது ஏதாவது ஒரு விடயமாக இருக்கணும், அது என்னன்னு தெரியாது, அது சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் இப்போ யாராவது நமக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். கிஃப்ட் வாங்கிட்டு வர வரும்போது இந்த நம்ம இந்த அக்கு எக்குன்னு ஒன்று படிச்சிருக்கோம் நாங்கள். அக்குன்னு சொன்னால் ஒருன்றதை குறிக்கும் அப்படின்றத நாங்கள் படிச்சிருக்கோம், சரிதானே? இப்போ இந்த தேயோட அக்க சேர்த்தா தேயக்குன்னு உச்சரிக்கப்படும். இப்போ நமக்கு பிறந்த நாள் பரிசாக யாராவது ஏதாவது ஒன்று கொண்டு வராங்க, சொல்கிறாங்கன்னு தெரியுமா? மங் ஒயாட்ட දෙයක් ගෙනාවා, මං ඔයාට දෙයක් ගෙනාවා. நான் உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்று கொண்டு வந்து அப்போ එකක් ගෙනාவான்னு சொல்லலாமே. அப்படி இல்லை, මං ඔයාට එකක් ගෙනාවාன்ட்டு அது வேறு அர்த்தத்தை கொண்டு வந்துடும். நான் මං ඔයාට එකක් ගෙනාවාன்னு சொன்னால் அது வேறு அர்த்தத்தை தந்துடும். அப்போ මං ඔයාට දෙයක් ගෙනාවාன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன்னு நம்ம சொல்றோம். நான் உங்களுக்கு கொண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறோம். මං ඔයාට එකක් ගෙනාවා, நான் உங்களுக்கு கொண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த දෙයක්னா அது ஒரு விஷயத்தை குறிக்கும், அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்னு தெரியாது, சர்ப்ரைஸ். அந்த சந்தர்ப்பத்தில் தான் தே. அப்போ வெனதேன்னு சொன்னால் ஆகிற விஷயம், அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. வினயக்கன்னு சொன்னால் ஆகிறது, இப்போ நடந்து கொண்டு இருக்குது இந்த வினயக்க பலன்னு, இது நடக்க போகுது, இன்னும் இல்லை, விளங்குதானே? அதான் தே. இது இப்போ நடந்து கொண்டு இருக்குது எக்க, அதை பாருங்க. நீங்கள் சாப்பிட்றத எனக்கு தாங்க, நீங்கள் சாப்பிட்றத எனக்கு தாங்க. அப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் வா கணேக்க தென்ன மாட்டேன், நீங்கள் சாப்பிட்றத தாங்கன்னு கேட்குறோம், விளங்குதானே? அப்போ ஒயா கணதே மட்டத் தென்ன, நீங்கள் சாப்பிட்றது எனக்கு தாங்க. அது இப்பயா இருக்கலாம், பிறகா இருக்கலாம், அது பிறகா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, விளங்குதா? அப்போ கணதே, அப்போ கணதேவாள் மேலா கணதேவாள் மட்ட கண்ண பே அப்பா. இவங்க சாப்பிட்ற சாப்பிட்ற சாப்பிடு பவைகளை, இவங்க சாப்பிட்ற விஷயங்களை என்னால் சாப்பிட முடியாது. ஏன்? நாய் கனவா, கிம்புள்ளு கனவா, பாம்பு சாப்பிட்றாங்க, முதலைகளை சாப்பிட்றாங்க, மட்ட கண்ண பே அம்மோ அப்பிரியாய், என்னால் சாப்பிட முடியாது, ஐயோ ஐயரவா இருக்குது, அல்லது என்னது அருவருப்பாக இருக்குது. அந்த அருவருப்பாக இருக்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறது அப்பிரியாய் என்ன சொல்கிறது, அப்பிரியாய், அருவருப்பாக இருக்குது, விளையாட்டு தானே? அப்போ எக்காண்டு ஒன்று படிச்சிருக்கிறோம், தே படிச்சிருக்கோம், இது ரெண்டுக்கும் வேறு வேறு. இப்போ நடந்து கொண்டிருக்க போக்குல அதை பாருங்க, என்னது சிரிக்கிறத பாருங்க. ஹினா வெனவா, ஹினான்னு சொன்னா சிரிப்பு, ஹினா சிரிப்பு, ஹினா வெனவா சிரிக்கிறாங்க, ஹினா வெனேக்க பலன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சிரிப்பாங்க. அப்படி சிரிக்கும் போது අර බලන්නකෝ හිනා වෙන එක, අරයා හිනා වෙන එක බලන්නකෝ, அவர் சிரிக்கிறத பாருங்க என்ன சொல்ல போகல சிரிக்குது. හිනා වෙනදේ මට ඉවසන්නවත් බෑ. அவர் சிரிக்கிறது சிரிக்கிற விஷயங்களை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. யா හිනා වෙන එක මට දිරවන්න அஜீரணமாகாது, எனக்கு அது சரி வராது. யா හිනා වෙනදේ බලන් ඉන්න බෑ. அவர் சிரிப்பவைகளை, அவர் சிரிக்கிறத பார்த்து கொண்டிருக்க முடியாது. அது இப்போ சிரிக்கல, அவர் பிறகு சிரிப்பார். நேற்று சிரிக்கிறாரு, முந்தின நாள் சிரிக்கிறாரு, அதுக்கு முதல்ல சிரி, அவர் சிரிக்கிற விடயங்களை என்னால், அவர் சிரிக்கிறதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. சிரிக்கிறத பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னா இப்போ சிரிக்கிறத இல்லை, எப்போவோ சிரிக்கிறத இதுக்கு பிறகு சிரிக்க போகிறத பார்த்து கொண்டு இருக்க முடியாது. හිනා වෙනදේ මට ඉවසන්න බෑ. එයා හිනා වෙනදේ බලන් ඉන්න බෑ. அவர் சிரிக்கிறத பார்த்து கொண்டிருக்க முடியாது. இப்போ சிரிச்சு கொண்டிருக்கிறார், அந்த சந்தர்ப்பம் அங்கே பாருங்க, அவர் சிரிக்கிறத சிரிக்கிறத என்று சொல்ல போகல අර බලන්න එයා හිනා වෙන එක බලන්නකෝ. එයා හිනා වෙන එක බලන්නකෝ. හිනා වෙන එක බලන්න. එයා කරන එක බලන්න. அவர் செய்யறத பாருங்க. එයා කරන දේ ඔයාට කරන්න බෑ. அவர் செய்யறத உங்களால செய்ய முடியாது. இந்த தே வந்து இப்ப செய்யறத இல்லை, எப்பவும் செய்யறத கண்டினியூவாக செய்கிற ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறது. அப்போ எக்கைக்கும் தேய்க்கும் விளக்கம் விளங்கிட்டா அப்படின்றது எக்க தே விளங்கிட்டு சார் அப்படின்னு கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் அடுத்த பாடத்தை நான் என்ன செய்வேன், உங்களுக்கு கொண்டு வருவேன். இப்போ இந்த பதினஞ்சு இருக்குது தானே, இந்த பதினஞ்சில் உங்களுக்கு இன்றைக்கி நான் அஞ்சு படித்து தந்திருக்கிறேன். என்னென்ன படித்து தந்திருக்கிறேன்? வட்ட ஒன்று, தரம் ரெண்டு, கங் மூன்று, தே நாலு. இந்த தே தேவால்னு பிரித்து வந்திருக்குது, உங்களுக்கு ஃப்ரீ. சரியான? இது ரெண்டும் ஒன்றுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இதை இன்னொரு விதமாக பயன்படுத்த இது வேறு, எக்கன்றது வேறு. அப்போ நான் இவ இவர்த்த தே வந்து நாலாவது, எக்க வந்து அஞ்சாவது படிச்சு வந்திருக்கிறேன். அப்போ இருபத்தி ஒன்றில் நேற்று முதல் நான் உங்களுக்கு ஆறு படிச்சு தந்திருந்தேன், இன்றைக்கு நான் அஞ்சு படிச்சு தந்திருக்கிறேன். அப்போ ஆறு மஞ்சம் ஆறு மஞ்சம் பதினொன்று. அப்போ பேலன்ஸ் எத்தனை இருக்குது? பத்து இருக்குது. இந்த பத்தை நான் உங்களுக்கு இதுக்கு அடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நான் தெளிவாக கொண்டு வருவேன். விளையாட்டு தானே? ரைட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற மேலதிகமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், என்ன தெரியுமா? sinhalam எழுதணும், sinhalam வாசிக்கணும், ஓ லெவல் பாஸ் ஆகணும், இந்த ஆசை உங்களுக்கு இருக்குதா? நாம் ஆன்லைனில் கிளாஸ் ஒன்று செய்கிறோம். அந்த கிளாஸில் சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி இங்கே படிக்கிறது எனக்கு விளங்குது, இன்னும் கொஞ்சம் சேர்ட்ட ஒரு கிளாஸுக்கு போய் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குதா? ஸ்போக்கன் கிளாஸும் நடத்துகிறேன், ரீடிங் ரைட்டிங் எக்ஸாம் கிளாஸும் நடத்துகிறேன், அதே மாதிரி ஸ்போக்கன் கிளாஸும் நடத்துகிறேன். இந்த கிளாஸஸில் நீங்கள் சேர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ரீடிங் ரைட்டிங் பழகணும்னு சொன்னால் ஜி லெவன் என்று போட்டு பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு ஜி லெவன் என்று போட்டு உங்களோட பேரை போட்டு இந்த வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணணும், வசம் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போடணும். சரிதானே? ரைட். நீங்கள் கதைக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு வாசிக்கிறதுக்கு இல்லை, நான் நல்லா கதைக்க பழகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் ஸ்போக்கன் போடுங்க. ஸ்போக்கன் போட்டு பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு ஸ்போக்கன் போட்டு உங்களோட பேரை போடுங்க. இதில் ஜி லெவன் போட்டு உங்களோட பேரை போடுங்க. அது எழுதணும், வாசிக்கணும், எக்ஸாம் எழுதணும்னு சொன்னான் அதில் கதைக்கிறது உள்ளடங்காது இல்லைங்கட்டா. கதைக்க பழகணும் அப்படின்னு சொன்னால் ஸ்போக்கன் போட்டு போடுங்க. சரிதானே? ஆனால் உண்மையான ஒரு விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? கதைக்க பழகிட்டோன்னு வைங்களேன், எழுத வாசிக்க கேட்டே படிக்கலாம். இல்லைங்கட்டா? ரைட். எது எவ்வாறாகினும் ஸ்கூல் மாணவர்கள் இருப்பீங்க, உங்களுக்கும் அரச ஊழியர்கள் இருப்பீங்க, உங்களுக்கும் தான் இது. சரிதானே? அரச ஊழியர்களுக்கு இங்கேயும் வரும், ஏன்னு சொன்னால் கதைக்கிறதுக்கும் தேவைப்பட்டிருக்கும், அவங்களுக்கு இதுவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற ஒருத்தராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு மாணவராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கதைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த ஸ்போக்கனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் படிச்சுக்கொள்ளலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். சிவதனன் வைபுவான் <laughs> சைனிங் ஆஃப்.